பிள்ளைகளுக்காக நீங்கள் சம்பாதித்து கொடுக்கிற பணத்தை விட நீங்கள் காண்பிக்கிற பாசம்தான் பிள்ளைகளுக்கு தேவை. எல்லா அம்மா அப்பாவும் சொல்லுங்க, நீங்கள் கொடுக்கிற பணத்தை விட நீங்கள் காண்பிக்கிற பாசம்தான். அவங்கள்ட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கள பேசணும், அவங்கள்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனசுலையும் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். நான் ஒரு சம்பவத்தை சொல்லி நம்ம இந்த விஷயத்துக்காக ஜெபித்து முடிக்கலாம். நான் வந்து இந்த கல்யாணமான புதுசு, கல்யாணம் ஆயிட்டு என்னென்னா பாஸ்டர் அம்மா வீட்டில் இருக்காங்க. எங்களை எல்லாரும் எங்கே, நான் வந்து ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு பிடிச்சிருந்தேன். அந்த வீட்டில் எங்களை கொண்டு வந்து எங்களை விட்டுட்டு இப்போ வந்து எல்லாருமே கிளம்ப போகிறாங்க. பாஸ்டர் அம்மா வீட்டிலேருந்து வந்தால் எப்படியும் வந்து ஒரு 25 பேர் இருப்பாங்கன்னு வைங்களேன். எங்களை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு இப்போ 25 பேர் கிளம்ப போகிறாங்க. ஓகே, எல்லாரும் டாட்டா காமிச்சு போகிற மாதிரி ரெடியாக இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பாலாம் ஏற்கனவே கிளம்பி போயிட்டாங்க. இவங்க தான் அடுத்து கிளம்புறாங்க. அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்டர் அம்மா வந்து நிற்கிறாங்க. வரிசையாக முத்தம் கொடுக்குறாங்க, வரிசையாக. எல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க தான். அவங்க அம்மா இங்கே 5, இங்கே 5, இங்கே 5, அவங்க அக்கா இங்கே 5, இங்கே 5, இங்கே 5. ஒரே முத்த மழையா சத்தம் கேட்குது எனக்கு. அத்தனை குடும்பத்தில் இருக்கிறவங்க தான். அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அக்கா, தங்கச்சி, அக்காவுடைய பிள்ளைங்க, இவங்க எல்லாரும் வந்து ஒரு வழியாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் அங்கே நின்று யோசிக்கிறேன். எனக்கு உடனே ஒன்று யோசிச்சு, நம்ம வாழ்க்கையில் யாராவது ஒரு முத்தமாவது தந்திருக்காங்களா? ஒரு முத்தமாவது. உண்மையிலே எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு அன்னைக்கு. நான் அது வரைக்கும் முத்தத்துக்கு ஆசைப்பட்டதே இல்லை. சரி, அப்படி யோசிச்சதும் இல்லை. எங்கள் அம்மா அப்பாவும் அப்படி இல்லை, நானும் அப்படி வளரல. அப்படியே ஒரு கிராமத்தில் அப்படியே நம்ம அது ஒரு பெரிய விஷயமா எடுக்காம அப்படியே வளர்ந்துட்டோம். ஆனால் அன்னைக்கு லிட்டரலா ஒரு தகப்பனும் ஒரு தாயும் ஒரு பிள்ளையை இப்படி நேசித்து அவங்க முத்தம் கொடுப்பாங்களா? ஓ, இப்படி ஒரு பழக்கம் இருக்குல்ல. எங்கள் அம்மாவோ எங்கள் அப்பாவோ நினைவு தெரிஞ்சு ஒரு நாள் கூட ஒரு முத்தம் கொடுக்கலையே அப்படின்னு என் மனசுல வந்து அவ்வளோ வளர்ந்து ஊழியக்காரனாகி திருமணம் பண்ணும்போது அன்னைக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. சரி, ஓகே, அப்புறம் நானே என்ன தேட்டிக்கிட்டேன். அவங்களுக்கு அந்த அந்த நாலேஜ் இல்லை. எங்கள் அம்மா அப்பா அவங்க கிராமத்தில் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு பாசத்தை வேற மாதிரி தான் காட்ட தெரியும். அதை எங்கள் அம்மா எப்படி பாசத்தை காமிச்சாங்க தெரியுமா? என்னை வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க வாழைத்தோப்புக்கு. நான் வீட்டில் இருக்காம பக்கத்து வீட்டில் போனேன். போய் வேடிக்கை பார்த்துருக்கும் போது ஒருத்தர் தென்னை மரத்தில் அந்த தேங்காவை அத்து கீழே போட்டார். ஒரு தேங்காய் மட்டும் ஒரு செவத்தில் போய் அடித்து கரெக்டாக என் நெஞ்சிலே அடிச்சிருச்சு. நான் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
நான் மயக்கம் போட்டு விழுந்தோடனே எங்கள் அம்மா அடிச்சிருவாங்களேன்னு சொல்லி எந்திரிச்ச உடனே பாட்டிகிட்ட சொன்னேன், பாட்டி சொல்லாதீங்க அப்படின்னு. நான் வரதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு யாரோ சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பையனுக்கு நெஞ்சு மேலே தேங்காய் விழுந்துருச்சு, மயக்கம் அடிஞ்சு விழுந்துட்டான், உடனே வைத்தியர்கிட்ட கொண்டு போங்க அப்படின்னு. அம்மா என் மேலே காமிக்கிற பாசத்தை பாருங்க. வாழை தோப்புலேருந்து வந்தாங்களா, இவ்வளோ பெரிய குச்சி எடுத்துட்டு வந்து என்னை துரத்து துரத்துன்னு துரத்துனாங்க. நான் தான் அந்த வீட்டுக்கு போவேணான்னு சொன்னேன்ல, ஏன் அந்த வீட்டுக்கு போனேன்? நான் இவங்களுக்கு பயந்து ஒரு பெரிய குழியில போய் கீழே விழுந்து உடம்பெல்லாம் தரைச்சு, அதுக்கப்புறம் அங்க 2 அடி போட்டு திரும்ப என்னை தூக்கி கொண்டு வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. வைத்தியர்கிட்ட கூட்டு போய் மருந்து வாங்கி கொடுத்தாங்க. இவங்க பாசத்தை பார்த்தீங்களா? அப்ப எங்க அம்மாவுக்கு பாசத்தை எப்படி தான் காமிக்க தெரியும்? அதுக்காக எங்க அம்மா பாசம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் இது புரிஞ்சுக்கிட்டதுனால எங்க அம்மாவுடைய பாசம் அது அப்படி வெளிப்படுதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இப்ப இருக்கிற நிறைய பிள்ளைங்க என்ன பண்றது இல்லைன்னா அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. அதனால நம்ம எல்லாருமே நம்முடைய பிள்ளைங்க மேல என்ன எடுக்கணும் அப்படின்னா, ஒரு அக்கறை உள்ளவர்களாய், பணம் சம்பாதிக்கிறதுல இருக்கிற அக்கறையை நம்ம யார் மேல காமிக்கணும்? சத்தமா சொல்லுங்க. பணம் 2 ரூபா தொலைஞ்சு போச்சுன்னா, 10 ரூபா தொலைஞ்சு போச்சுன்னா வீடு முழுக்க தேடி டென்ஷன் ஆறீங்களா இல்லையா? அவ்வளோ டென்ஷன் ஆறீங்களா இல்லையா? உங்க பிள்ளை மேல அக்கறை இருந்துச்சுன்னா உங்க பிள்ளை அப்படி செய்யும் போது நீங்க எப்படி இருப்பீங்க? எல்லாத்துலயுமே அக்கறை இருக்குது. கேட்டா நம்ம என்ன பண்ண தெரியுமா? என்ன மாதிரி பிள்ளைகளுக்காக ரத்தத்தை சிந்துறது யார் இருக்கா? நான் ரத்தத்தை சிந்துறேன், உழைக்கிறேன், அப்படி இப்படின்னு நம்ம டயலாக் பேசுவோம். இல்லை இல்லை இல்லை, உண்மைதான். நீங்க உழைக்கல, நீங்க சம்பாரிச்சு கொடுக்கல அப்படின்னு எல்லாம் சொல்லலை. நான் சொல்றேன், நீங்க வந்து ஒவ்வொரு கருத்தரிக்கிற மையம் இருக்குல்ல, இந்த கருத்தரிக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் போய் மந்த்லி ஒரு நாள் போங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒரு நாள் போங்க. அப்பதான் குழந்தையினுடைய அருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். பிள்ளையினுடைய அருமை என்னன்னு அப்பதாங்க தெரியும் உங்களுக்கு. அப்பதான் தெரியும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.